திருமோகூர் கோடாங்கி மாடு. மாடை பிடிச்சா கோயம்புத்தூர் சர்ப்ரைஸ் வழங்கும் ஈசி சார். மாடு பிடிபடவில்லை. மாட்டுக்காருக்கு பிரைஸை கொடுத்துடுப்பா. ஆனைமலை டொயோட்டா வழங்கும் ஃபேன் கொடுத்து விடு. அடுத்த மாடு பிடிப்பா பிடிப்பா விட்டுறாப்பா. அஞ்சு வர விட்டாரா. மாடு பிடிபட்டது, கொடுத்துருப்பா. தென்காசி ஏசிடிசி வழங்கும் குத்து விளக்க கொடுத்து விடு. மதுரை மாவட்டம் தாதன்குளம் மாயாண்டி மாடு சுத்து மாடாமியா அட்டையில் எழுதி கொடுத்துருக்காரு. போக்கு மாடியா கிளம்பிருச்சா. மாட்டுக்காருக்கு பிரைஸை கொடுத்துடு. திண்டியூர் செல்வ செல்வக்குட்டி மாடு. திண்டியூர் செல்வக்குட்டி மாடுப்பா. பெரிய மாடாருக்கு விலைக்கு பிடி அரசகுமார் பிஜேபி வழங்கும் ஆயிரம் ரூபாய். மாடு பிடிபட்டது.
ஏய் தம்பி, ஏய் ஏய் ஆளுக்கு ஒரு பரிச்சா போட்டு விடியா, போட்டு விடியா மாட்டுக்காரனுக்கு போட்டு விடியா.
மாடு பிடிபட்டது. மாடுபிடி வீரர் சிவகங்கை மாவட்டம் ஈஸ்வரர் செல்வலிங்க ஐயனார் மாடு.
ஓடுறா ஓடுறா வாங்கிட்டு ஓடுறா போடா தம்பி கிளம்புப்பா. ஏய் இங்க பாரு,
அருமையான பிடிப்பா, அருமையான பிடிப்பா, அருமையான பிடிப்பா. மாடு பிடிபட்டது. பிடி
ஏன் அப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கியா?
ஆனையூர் கிராமம் காளியம்மன் கோவில் மாடு.
ஏய் என்னப்பா பார்த்து போடுறீங்க?
ஆனையூர் கிராமங்கள் கிங் மேக்கர் ஐஏஎஸ் அகாடமி வழங்கும் டைனிங் டேபிள்.
போட்டு விட்டு அனுப்பி விடுங்கப்பா.
கேஜி பாண்டியன் வழங்கும் கிஃப்ட் பேக். முத்தூட் பைனான்ஸ் அலங்காநல்லூர் கிளை வழங்கும் வெள்ளி காசு.
ஏய் போறியா இல்ல வெளியே போக போறியா? போயா போயா வெளியே போயா. ரொம்ப
ஏய் விட்றா, ஒருத்தன் விட்றா, பிடிச்சு போற விட்றா. ஆ ரைட்டா, நல்லா. மாடு பிடிபட்டது. மாடு பிடிபட்டது.
ஏய் தம்பி போங்கப்பா. என்னப்பா பிரச்சனை?
மாடு ஆப்போசிட்ல வருதுப்பா, மாடு
யாரா மாடு
ஏய்
ஆப்போசிட்ல வருது.
பிடிச்சதா?
மாடு நிப்பாட்டு நிப்பாட்டு. விலைக்கு விலைக்கு கழட்டாயப்பா
கேர்ஃபுல்லா இருங்க,
மாடு வந்துருச்சா? ஏய் போங்கடா
கழட்டாயப்பா.
கேர்ஃபுல்லா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க.
ஏய் மாடு நிப்பாட்டு, மாடை நிப்பாட்டு, மாடை நிப்பாட்டு.
போங்கடா போங்கடா. ஏய் ஆளுக்கு ஒரு பரிச்சா போட்டு அனுப்பிச்சு விடியா, வாங்கிட்டு ஓடுங்கடா.
ஏய் வேறுப்பா வேறுப்பா. ஏய் மாடுப்பா மாடுப்பா மாடு.
ஏய் நானூத்தி நாற்பத்தி
ஏய் மாடு நிப்பாட்டு நிப்பாட்டு.
ஓ மாடு
ஏய் மாடு வருதா மாடு வருதா போங்கடா.
ஏய் மாடு நிப்பாட்டியா நிப்பாட்டியா, கழட்டாதயா. முன்னாடி பத்து மாடு வந்துருச்சு, நிப்பாட்டு.
அங்க மாடு அங்க பிரேக் பிளாக் பண்ணுங்க.
ஏய் யாருக்கும் மறிச்சு போடாதா?
கொஞ்சம் நிப்பாட்டு நிப்பாட்டு,
மாடு அங்க இங்க ரிட்டர்ன்
யாருக்கு மறிச்சு
மாடு
வரக்கூடாது.
போடாதா?
நிப்பாட்டு.
ஏய் மாட்டை நிப்பாட்டியா?
மாடு அங்க ஃபுல்லா எல்லாத்தையும் இது பண்ணி பிளாக் பண்ணிட்டுங்க. எங்க இங்க வரா மாதிரி பாத்துருங்க.
ஏய் பரிசு பொருள் போடாதயா. ஏய் ஏய் பரிசு பொருள் போடாதடா. ஏய் போறே இல்லையா? போடா. சும்மா அர்த்தம்லாம் பேசிட்டு போடா. ஏய் பரிசு பொருள் போட்டா கரெக்டா பார்த்து போடு, சும்மா அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்காத. ஏய் ஆளுக்கு ஒண்ணு போட்டு அனுப்பிச்சு விடா.
சந்திரசேகர் மாடுப்பா. சரிப்பா சரிப்பா பொறுப்பா.
ஏய் தம்பி போயா போறியா இல்லையா வெளியே போறியா? சும்மா போப்பா.
ஏய் மாட்டை அவருப்பா, மாட்டை அவருப்பா, நேரமாயிட்டே இருக்கு, மாட்டை அவரியா.
ஆமாம்.
புல் புல் வாலண்டியர்ஸ்னு கொஞ்சம் சூஸ் பண்ண எல்லா வில்லேஜ்ல இருந்து பழைய ஆளுங்க நல்லா
ஏ சந்திரசேகர் மாடுப்பா. மாட்டை பிடிச்சா கறிக்கஞ்சி வழங்கும் செல்போன்.
பார்ட்டிசிபேட் பண்ணாமல் இருப்பானுங்கள, அவனுங்களாம் ஒரு இருபது முப்பது பேர் ட்ரெயின் பண்ணி
கோயம்புத்தூர் சர்ப்ரைஸ் வழங்கும் ஈசி சேர்.
மாடு வந்து அவனுங்க அப்படியே
அருமையான பிடிப்பா. மாடு பிடிபட்டது.
இருக்கும். அவன் அவனை அவனை முட்டாது, அவனுக்கு தப்பிடுவானுங்க.
வெளிச்சநத்தம் பெரிய கருப்பு மாடு. ராஜ்குமார் போலீஸ் அம்பா. பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சார்பாக ரூபாய் இரண்டாயிரம். பி டி அரசகுமார்.
ஓ ஏப்பா கேர்ஃபுல்லாக பாருங்க, கேர்ஃபுல்லாக இருங்க,
மாடை கட்டாப்பா,
கேர்ஃபுல்லாக இருமாப்பா, கேர்ஃபுல்லாக இருங்க.
மாடை நிப்பாட்டுப்பா. உள்ள வாடிக்கை வந்துச்சு, மாடை நிப்பாட்டு. அந்த மாடை அனுப்பி வைப்பா.
ஏய் மாட்டு கயிறை போடு. ஏய் மாட்டு கயிறை போடுப்பா தம்பி,
ஏப்பா அந்த மாடை ஒன்றும் பிடிக்க வேண்டாம்ப்பா. அதான்ப்பா ஒரு
பாரதிய ஜனதா கட்சி மாநில
மாட்டுக்கு கயிறை போடு.
திருப்பி வெளில
தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வழங்கும் ரூபாய் இரண்டாயிரம். இந்த மாடை பிடிச்சா ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம். ஏ ஒரே ரெண்டாயிரம் தான்ப்பா. அதான் திரும்ப திரும்ப சொன்னேன்.
ஏய் மாட்டுக்கு கயத்தை போடுனா போடு, போடுப்பா. மாட்டு கயத்தை போட்டு இழுத்து விடு.
அந்த கம்பியை மடக்கி காலை வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு மாதிரி ஆகிட்டானுங்க அவனுங்கள.
நேரம் ஆகிட்டே இருக்கு. மாட்டை பாட்டு கயத்தை போட்டு இழுத்து விடியா.
பா கயிறை போட்டு வெளியே இழுத்துடு.
வெளியே இல்லையா, வெளியே இல்லையா?
அடுத்து பெரிய மாடு நிற்கிது உள்ள. ஏ கயிறு போட்டு இழுக்கிறியா? மாட்டுக்கு பிரைஸ் இல்ல, விலைக்க விலைக்க. டேய் இங்க பாருடா. டேய் விட்றா. புடிச்சு பழகிறதுக்கு கயிறோடைய பழவ. அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் அல்லிநகரம் கருப்பு மாடு. சிவகங்கை பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் ரெண்டாயிரம் ரூபாய் தமிழிசை சவுந்தர.
ஏ
ஏய் ஒருத்தன் பிடிக்கணும்.
ஆ ரைட்டியா ரைட்டியா. ஏய் மாடு பிடிபட்டுச்சா?
அருமையான பிடியா மாடு பிடி மாடு.
போயா போடியா போயா. வா அஜய் போடியா.
அடுத்த மாடு திருச்சி கும்பக்குடி ஸ்ரீதர் மாடு.
ஏ
மாட்டை பிடிச்சா கறிக்கஞ்சி சார்பாக செல்போன்.
அடுத்து மதுரை மாவட்டம் ஆவின் பால் பண்ணை தலைவர் அடுத்தடுத்து வரும் மாடுக்கு ஆயிரம் ரூபாய் தர்றதா இருக்காரு. மாட்டை அவுத்து விடுங்க டக்கு டக்கு டக்குன்னு.
ஹரிதா ஹோண்டா வழங்கும் டிராவல் பேக்.
Chennai king maker I A S academy வழங்கும் டைனிங் டேபிள். சென்னை தொழிலதிபர் கே ஜி பாண்டியன் வழங்கும் கிஃப்ட் பேக்.
சோழவந்தான் சத்யா வழங்கும் அண்டா. வக்கீல் அண்டா, வக்கீல் சத்யா. சத்யபிரகாஷ்.
வழக்கறிஞர் எஸ் என் சத்யபிரகாஷ் வழங்கும் அண்டா. சோழவந்தான் வழக்கறிஞர் எஸ் என் சத்யபிரகாஷ் வழங்கும் அண்டா.
சென்னை மொபைல் வழங்கும் ஒரு மொபைல். போட்டு விடியா, போட்டு விடியா, அள்ளி போட்டு விடியா எல்லாத்துக்கும். உலகிற்கு எடுத்து செல்லும் எங்கள் உலக புகழ் போட்டு அலங்கார ஜல்லிக்கட்டுக்கு தொலைக்காட்சி மற்றும் செய்தி தொடர்பாக அனைவருக்கும் நன்றியை தெரியப்படுத்திக்கிறோம் இவர் கிராம பொதுமக்கள்.
அடுத்த மாதிரி டோக்கனு. ஏ காங்காயம் மாடுப்போம் சொல்லாம மதுரா பாரு. அச்சோ மாடு பிடி மாடு வாப்பா, மாடு பிடி வீராங்கப்பா. பாசிங்காபுரம் கொள்ளையா சாமி மாடு. பாசிங்காபுரம் கொள்ளையா கோவில் சாமி மாடுப்பா.
ஏ நண்டு மார்க் டைனிங் டேபிள் எடுத்து போட வேண்டியதானியா?
பி டி அரசகுமார் பாரதிய ஜனதா கட்சி மாநில துணைத் தலைவர் சார்பாக இரண்டாயிரம் ரூபாய்.
ஆ
அருமையான பிடிப்பா, அருமையான மாடு பிடிபட்டது.
மாடு மாடு பிடிப்பட்டதா?
அடுத்த மாடு பழங்கானத்தம் முனியாண்டி மாடு. பழங்கானத்தம் எம் முனியாண்டி மாடு. மாடு பெரிய மாடா இருக்குப்பா, சவல மாடு. பாரதிய ஜனதா கட்சி மாநில துணைத் தலைவர் நீலமுரளி யாதவ் சார்பாக ரூபாய் இரண்டாயிரம். பாரதிய ஜனதா நீலமுரளி யாதவ் சார்பாக ரூபாய் இரண்டாயிரம். மாடு பிடிபடவில்லை.